வணக்கம். தமிழ்நாட்டோட வானிலை நிலவரத்தை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இன்று நள்ளிரவு முதல், நம்ம இப்போ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிற நேரம் இருபத்தி ஒன்றாம் தேதி அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு ஒரு எட்டு மணி அளவில் ரெக்கார்ட் பண்ணுறோம். இன்று நள்ளிரவிலிருந்து மழை வலுக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. வானிலை ஆய்வாளர்களும் தெரிவித்திருக்கிறாங்க. இது நம்ம எல்லாரும் கவனமாக இருக்கணும், முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவு தான். மற்றபடி பயமுறுத்தணும், ஒரு ஒரு மாதிரி ஏதாவது கிரியேட் பண்ண, அலர்ட்டை கிரியேட் பண்ண அப்படின்லாம் இல்லை. மழை பலமாக பெய்யும், வழக்கத்தை விட இயல்பை விட அதிகமாக பெய்யும். அதனால நள்ளிரவில் பெய்ய போகுது. ஸோ தாழ்வான இடங்கள்ல இருந்தோம்னா நம்ம பாதுகாப்பான இடத்துக்கு வந்துடலாம். ஏன்னா நைட்டு நம்ம தூங்கிட்டு இருப்போம், அந்த நேரத்தில் மழை பெஞ்சு வெள்ளம் வந்தால் நமக்கு தெரியாது. அதனால முன்கூட்டியே ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்கான ஒரு பதிவு இது. என்ன மழை எதனால பெய்யுதுன்னா, காற்றழுத்த தாழ்வு நிலை தமிழ்நாட்டு கரையை நெருங்கிருச்சு. அது தமிழ்நாட்டில் இந்த நள்ளிரவு வாக்கில் அடுத்தடுத்து அப்படியே தமிழ்நாட்டின் கரையோரமாக வந்து சென்னை அருகே அல்லது சென்னைக்கு வடக்கே கரையை கடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இன்று நள்ளிரவு தொடங்கி நாளை வரைக்கும் மழையானது மிக பலமாக இருக்கும் வானிலை ஆய்வு மையம் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கு. தனியார் வானிலை ஆய்வாளர்களும் இதை பல முறை பல பதிவுகளில் எடுத்து சொல்லியிருக்காங்க. அதனால கடலோர மாவட்டங்களில் இருக்கிறவங்க மட்டுமில்லை, வட கடலோர மாவட்டம் இல்லை தென் தமிழக மாவட்டம் மட்டுமில்லை, உள் மாவட்டங்களில் இருக்கிறவங்க சேலம், நாமக்கல், திருச்செங்கோடு இந்த மாதிரி ஏரியாவில் இருக்கிறவங்க கூட அலர்ட்டா இருங்க. மழை பலமா பெய்யும். நள்ளிரவுல உங்க வீடு பலமா இருக்குது அப்படின்னா சேஃபா தங்கிக்கோங்க. இல்ல தாழ்வான பகுதியில் ஆற்றங்கரையோரம் இல்ல குளத்து கரையோரம் இல்ல மழை தண்ணீர் தேங்கக்கூடிய இடங்கள்ல இருக்கிறோம், வெள்ளம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிற இடத்துல இருக்கிறோம்னா பாதுகாப்பான இடங்களுக்கு போயிருங்க. இந்த மழை இதோடு முடியும் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது வருகிற இருபத்தி அஞ்சாம் தேதியில இருந்து அக் நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதி வரைக்கும் அடுத்த கட்ட மழை ஒன்று இருக்கிறது. இப்போ அந்தமான் பக்கத்துல ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகிட்டு இருக்குது. நவம்பர் இருபத்தஞ்சுல இருந்து அக்டோபர் இருபத்தஞ்சுல இருந்து நவம்பர் மாசம் ரெண்டாம் தேதி வரைக்கும், அதாவது இன்றைக்கு இருபத்தி ஒண்ணுனா இருபத்தி ரெண்டுக்கு மழை இருக்கும். ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலுல கொஞ்சம் மழை குறையும். மழை குறையும் மீன்ஸ் பெரிய கனமழை இருக்காது, இருபது சென்டிமீட்டருக்கு மேலான மழை இருக்காது. ஆனாலும் இயல்பான பருவமழைக்கான ஆறு சென்டிமீட்டர் ஏழு சென்டிமீட்டர் மழைங்கிறது தொடர்ந்து பெய்துக்கிட்டே இருக்கும். இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து திரும்பவும் கனமழைனா இருபது சென்டிமீட்டருக்கு மேல பெய்ய ஆரம்பிக்கும். இருபது சென்டிமீட்டர்னா ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள இருபது சென்டிமீட்டர் மழைனா நம்ம கிட்டத்தட்ட நம்ம கணுக்கால் அளவுக்கு தண்ணி தேங்குற அளவுக்கு இடைவிடாத கனமழை பெய்யும். ஸோ இந்த அளவுக்கு பெய்யும். சில இடங்கள்ல மேக வெடிப்பு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. மேக வெடிப்புனா ஒரே நேரத்துல ஒரே இடத்துல அப்படியே மொத்தமா பெஞ்சிருது. ஒரு முப்பது சென்டிமீட்டர் நாற்பது சென்டிமீட்டர் மழை பெஞ்சிரும். ஸோ அதனால இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள்லையும் மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதிலும் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே தயவு செய்து எல்லோரும் கவனமாக இருப்போம். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்குவோம். வீடுகளில் தேவையான பொருள்களை வாங்கி வச்சுக்குவோம். பயணங்கள் இருந்ததுன்னா பயணங்களை தவிர்த்துருங்க. இது வந்து தொடர் மழைக்காலம். இது மட்டும் இல்லை, இந்த அக்டோபர் மாசமே இப்ப மழை தொடங்கிருச்சு. இனி அடுத்து வருவதுதான். இப்ப நம்ம வந்து ஐப்பசி மாசம் இருக்கிறோம். இப்போ வந்து ஐப்பசி கார்த்திகை இருக்குது. இந்த ரெண்டு மாதங்களும் நமக்கு கடை அன அடைமழை பெய்யும் தமிழ்நாட்டில். அதுவும் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை மிக தீவிரமாக இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி பெஞ்ச மாதிரி கனமழை இருக்கும்னு சொல்லி வானிலை ஆய்வு மையமும் ஆய்வாளர்களும் எச்சரிச்சிருக்கிறாங்க. எனவே இது அக்டோபர் மாசம் மட்டும் இல்லை, நவம்பர், டிசம்பர், ஜனவரி வரையிலும் மழை நீடிக்கும் இருக்கிறாங்க. இனி அடுத்து வருகின்ற காலங்கள்ல கனமழை ரொம்ப பலமா இருக்கும் இருக்கிறாங்க. குறிப்பா தென் தமிழகத்துல இருந்து மழை ஆரம்பிச்சு வட தமிழகத்தை நோக்கி வரும் இருக்காங்க. ஏற்கனவே இப்ப தென் தமிழகத்துல பல இடங்கள்ல பல கனத்த மழை பெஞ்சிருக்கிறது. தேனி மாதிரி ஊர்கள் எல்லாம் கனமழை பெஞ்சிருக்கிறது. இன்னும் மழை வரக்கூடும் இருக்கிறாங்க. இது தவிர மலையோர மாவட்டங்கள் கோவை, நீலகிரி, தென்காசி இந்த மாதிரி இடங்கள்ல, கன்னியாகுமரி இது மாதிரியான மாவட்டங்கள்ல மழை மிக பலமாக இருக்கும் அப்படின்னு வானிலை ஆய்வாளர் சொல்லுகிறாங்க. நீலகிரி மாவட்டத்துல மண் சரிவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எனவே எங்கெல்லாம் உங்களுக்கு நீங்களே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கோங்க. அரசு வரும், அதிகாரிகள் வருவாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் காத்திருக்க வேண்டாம். நாம நம்மளை நாமே பாதுகாத்துக் கொள்வோம். அதன் பிறகு அரசு வருதா இல்லையாங்கிறத அப்புறம் பார்ப்போம். வர வருவதற்கு முன்னாடி அணை போட்டு தடுத்துக்குவோம். வெள்ளம் வரப்போகிறது, மழை வரப்போகிறது. மழைனா சாதாரண மழை இல்லை, இருபது சென்டிமீட்டருக்கு மேல அதிக அதிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதுன்னு வானிலை மையம் சொல்லுது. வானிலை ஆய்வாளர்கள் இடைவிடாது சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. என் பங்குக்கு நானும் சொல்லுகிறேன். இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா தயவு செய்து முன்னெச்சரிக்கையா இருந்துக்கோங்க. முன்னெச்சரிக்கையா இருக்கிறதுனா மழை நேரத்துல வெளியில போறதை தவிர்த்துக்கோங்க. இல்லை மழையில வேலைக்கு போகணும்னா கவனமா போங்க. டூ வீலர்ல போனீங்கன்னா ஒரு பாதுகாப்பான வேகத்துல போங்க. ஃபோர் வீலர்ல போனீங்கன்னாலும் வண்டியை விரட்டாதீங்க, ரொம்ப மெதுவா போங்க. ஏன்னா மழை அதிகப்படும் போது எதிரில் வருவது நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் போகக்கூடும். அதனால கொஞ்சம் பார்த்து கவனமா பயணங்களை மேற்கொள்ளுங்க. இல்லை தொலைதூர பயணம், டூர் போகணும் மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம்னா அதை கொஞ்சம் நிறுத்திக்கோங்க. இந்த மழைக்காலம் முடியட்டும், அதன் பிறகு போகலாம். ஜனவரி மாதத்திற்கு பிறகு இயல்பு வாழ்க்கையில நம்ம ஈடுபடலாம். இது இயல்பு வாழ்க்கையை பாதிக்கிற காலம். சரி, தாழ்வான பகுதிகளில் இருக்கிறீங்கன்னா பாதுகாப்பான மேடான பகுதிகளுக்கு போக முயற்சி செய்யுங்க. அப்ப அரசு அதிகாரிகளின் உதவிகளை நாடுங்கள். அரசு இதுல கண்டிப்பா உதவி செய்யும். ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகமும் மழை நிலவரத்தை கண்காணிச்சிட்டு இருக்குது. அங்கங்க இருக்கிற வருவாய்த்துறை அதிகாரிகளை நாடுங்க. வருவாய்த்துறை அதிகாரிகள்னா தாசில்தார், விஏஓ, அதுக்கு மேல இருக்கக்கூடிய கலெக்டர், டிஆர்ஓ, இது மாதிரி அதிகாரிகளை நாடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு உதவி கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம சேனல்ல ஒரு கருத்து பதிவிடுங்க. இங்கிருந்து என்னால் என்ன முடியுமோ அத்தனையும் நான் எடுக்கிறேன். தலைமைச் செயலகத்திலிருந்து, அமைச்சர்கள்லேருந்து, அதிகாரிகளிருந்து எல்லாரையும் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு வசதியான நிலையில தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். அதனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா நம்ம சேனல்ல ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க, ஒரு கருத்து பதிவிடுங்க. என்னால் முடிஞ்ச நடவடிக்கைகளை எந்த இடத்துக்கு என்ன உதவி வேணுமோ அதை என்னால் ஆன வகையில நான் எடுக்கிறதுக்கு பார்க்கிறேன். இது தவிர நீங்க எல்லோரும் உங்களுடைய பயணங்களை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. வெளியில வரும்போது, போகும்போது, மழைக்காலத்துல மழைக்காலத்துல போகும்போது டூ வீலர்ல போனீங்கன்னா ரெயின் கோட் போட்டுக்கோங்க, ஹெல்மெட் அணிஞ்சுக்கோங்க. மழைக்காலத்தை கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்கோங்க. மழைக்காலத்துல பாரதியாரே சொல்லுவார், அவர் காலத்துல உலர்ந்த தமிழனை மருந்துக்கு கூட காணவில்லைம்பார். நனைஞ்சுக்கிட்டே போறாங்க, உலர்ந்து போக மாட்டேங்கிறாங்க பாரு. அது மாதிரி ஒரு நிலை இனி வேண்டாம். நம்ம ஒரு வளர்ந்த சமூகமாக உருவெடுப்போம். மழைக்காலம் வருதுன்னா அதுக்கு தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்குவோம். தேவையான மருந்துகளை கையில வச்சுக்குவோம், தேவையான உணவுப் பொருள்களை கையில வச்சுக்குவோம். இதையெல்லாம் தயார் நிலையில வச்சுக்கிட்டு மழையை மகிழ்ச்சியோடு எதிர்கொள்வோம். அது எவ்வளவு பெரிய மழை பெஞ்சாலும் மகிழ்ச்சியாக எதிர்கொள்வோம். இந்த மழை தான் அடுத்து வரக்கூடிய நமக்கு ஒரு பத்து மாதங்களுக்கான குடிநீர், இப்ப நம்முடைய விவசாயத்திற்கான தண்ணீர், நம்ம உணவுக்கான தண்ணீர். ஆகவே இந்த தண்ணீரை, இந்த மழையை நம்ம மகிழ்ச்சியோடு எதிர்கொள்வோம், வருத்தத்தோடு எதிர்கொள்ள வேண்டாம். எல்லோரும் விழிப்போடு இருப்போம். அடுத்த மழை குறித்த ஏதாவது அறிவிப்பு இருந்ததுன்னா உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அதுவரையிலும் பத்திரமா இருங்க, கவனமா இருங்க. நன்றி, வணக்கம்.